ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சனியும் இணைந்து இருந்தால் என்ன மாதிரி பலனை கொடுக்கும் என்பதை பார்க்கலாம். பொதுவாக சூரியன் தந்தையை குறிக்கிறது, தந்தையின் நிலையை குறிக்கிறது, மூத்த மகனை குறிக்கிறது, திருமணத்திற்கு பின் மாமனாரை குறிக்கிறது. ஆன்மீக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், நிர்வாக திறன் கொண்டவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், மிக பெரிய அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், நிர்வாகத்தில் ஒரு மிக உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள், தலைமை தாங்கும் பண்பு கொண்டவர்கள், இதையெல்லாம் இந்த சூரியன் தன்னுடைய காரகத்துக்குள்ளே அடக்கியுள்ளன. இதனோடு சனி சேரும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். சூரியன் ஒரு நிர்வாக திறன்மிக்க கிரகம். சனி அந்த நிர்வாகத்தின் குறைகளை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஆக சூரியனும் சனியும் இணைந்திருந்தால் அந்த நிர்வாகத்தில் அவர்கள் ஒரு ஜாதகர் அந்த நிர்வாகத்தை பற்றி குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதுபோல் சூரியன் அரசு கிரகம், சனி வேலை கிரகம். அரசாங்க உத்தியோகத்தில் வேலையில் இருப்பவர்கள் அதிகம் பேருக்கு இந்த சூரியன் சனி இணைவு இருப்பதை பார்க்கலாம். சூரியன் தந்தை, சனி மகன். தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள், அவர்கள் உறவு நிலையில் எப்பொழுதுமே ஒரு கசப்புணர்ச்சி இருந்து வரும். தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாத ஒரு சூழலை கொடுக்கிறது. தந்தையும் மகனும் நன்றாக இருந்தால், அவர்கள் அன்போடு இருந்தால் அவர்களை அந்த கிரகம் பிரித்து வைத்து பார்க்கின்றது, அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கிறது. அதுபோல் சூரியன் ஒரு உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம், சனி நோயை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆக இவர்களுடைய இணைவு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது அவர்களுக்கு நோயின் தன்மையை அதிகரிக்க செய்கிறது. சூரியன்.